அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த ஓஹெச் இஸ்லாம் சேனல் நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
الله أكبر الله أكبر.
வழிகாட்டும் வான்மறை என்ற சிறப்பான இந்த தொடரில் இன்றும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, இமாம் ஃபஹ்ருத்தீன் ராசி புகழ்மிக்க ஒரு இஸ்லாமிய பேரறிஞர். தர்க்கவாத கலையில் மிகவும் கைதேர்ந்தவர். அவர் ஒரு ஊரிலே இருந்து இன்னொரு ஊருக்கு சென்றால் அவரை சுற்றிலும் முன்னூறு மாணவர்கள் செல்வார்களாம். அப்படி அறிவு தேடலின் முகவரியாக அவர் வாழ்ந்த காலத்தில் திகழ்ந்தவர்தான் ஃபஹ்ருத்தீன் ராசி. அவர் ஒரு தஃப்சீர் என்கின்ற திருக்குரான் விரிவுரையை எழுதியிருக்கின்றார். அதிலே திருக்குரான் விரிவுரைக்கு அப்பாலும் பல்வேறு நுண்கலைகளை பற்றிய ஆய்வு நூலாக அந்த நூலை அவர் வடிவமைத்திருக்கின்றார். அப்படிப்பட்ட அறிவு திருமகன் ஃபஹ்ருத்தீன் ராசி அவர்கள். அவர்கள் ஒரு நாள் நைசாப்பூருக்கு பயணம் செய்து சென்றார்கள். அது ஒரு கல்வி பயணம். மக்களுக்கு அறிவு ஞானத்தை அள்ளி வழங்குவதற்காக வேண்டி அவர்கள் மேற்கொண்ட பயணங்களில் ஒன்றுதான் நைசாப்பூருக்கான பயணம். அவரை சுற்றிலும் மக்கள் கூட்டம் கூடிவிட்டது. ஊரெல்லாம் ஒரே விழாக்கோலம் போல மக்கள் அனைவரும் கொண்டாட்ட மனநிலையில் இருந்தார்கள். ஏனென்றால் புகழ்மிக்க ஒரு பேரறிஞர் நம்முடைய ஊருக்கு வந்திருக்கிறார் என்று. அவரை சுற்றிலும் மக்கள் கூட்டம் கூட்டமாக நின்று கொண்டிருப்பதை ஒரு பெண்மணி பார்த்தார். அவர் ஒரு வயது முதிர்ந்த மூதாட்டி. அவர் கேட்டாராம், யார் இவர்? ஏன் இவரை சுற்றி மக்கள் இப்படி ஈக்களை ஈக்கள் இனிப்பு பண்டத்தை மொய்ப்பது போல மொய்த்து கொண்டிருக்கிறார்கள், ஈக்களை போல இவரை மொய்க்கின்றார்களே ஏன் என்று கேட்டபோது அவர்கள் சொன்னார்களாம், ஹாதா அர் ராசி, இவர்தான் புகழ்மிக்க பேரறிஞர் ஃபஹ்ருத்தீன் ராசி அவர்கள். அப்படியா, யான் அவரை பற்றி கேள்விப்பட்டதில்லையே என்றார் அந்த பெண்மணி. போ போ, உனக்கெங்கே இவரின் அருமை தெரிய போகிறது? இவர் எப்படிப்பட்ட பேரறிஞர் தெரியுமா? அல்லதி யாரிஃபு அல்ஃப தலீலின் அலா உஜூதில்லா, அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான், வணக்கத்துக்குரிய இறைவன் ஒருவன் இருக்கிறான் என்பதை நிரூபிக்கக்கூடிய ஆயிரம் சான்றுகளை, ஆயிரம் வகையான சான்றுகளை தன் அறிவு திறத்தால் கைவசம் பெற்றிருக்கக்கூடிய பேரறிஞர் தான் ஃபஹ்ருத்தீன் ராசி என்று இமாம் அவர்களை பற்றி அந்த மூதாட்டிக்கு எடுத்துரைத்தார்கள். உடனே அந்த மூதாட்டி சொன்னார், லவ்லம் யகுன் ஃபீ கல்பிஹி அல்ஃபு ஷக்கின், அவருடைய உள்ளத்தில் ஆயிரம் சந்தேகங்கள் இல்லை என்றால் ஆயிரம் சான்றுகள் எதற்கு என்று கேட்டாராம். அவருடைய உள்ளத்தில் ஆயிரம் சந்தேகங்கள் இருக்க போய்த்தானே அவர் ஆயிரம் சான்றுகளையும் தன் கைவசம் வைத்துக் கொண்டு சுற்றி திரிந்து கொண்டிருக்கின்றார். லவ்லம் யகுன் ஃபீ கல்பிஹி அல்ஃபு ஷக்கின் மஹ்தாஜ இலா அல்ஃபு தலீல், ஆயிரம் சான்றுகள் எதற்கு பிறகு என்று கேட்டாராம். அன்புக்குரியவர்களே, இப்படி ஒரு மூதாட்டி உங்களை விமர்சிக்கிறார் என்று இமாம் ஃபக்ருத்தீன் ராசி இடத்தில் அவருடைய மாணவர்களெல்லாம் போய் சொன்னார்கள். அப்போது இமாம் ஃபக்ருத்தீன் ராசி சொன்னார்கள், அல்லாஹும்ம க ஈமானி ஈமானுன் க ஈமானில் அஜாயிஸ், இந்த மூதாட்டிக்கு இருப்பதை போன்ற நம்பிக்கையை, இறை நம்பிக்கையை, அசைக்க முடியாத நம்பிக்கையை எல்லோரும் பெற வேண்டும் இறைவா, அதற்கு நீ அருள்புரி என்று இறைவனிடத்திலே ஃபக்ருத்தீன் ராசி இமாம் அவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள் என்பது அவருடைய வரலாற்றில் காணுகின்ற ஒரு துணுக்கு செய்தி. அன்புக்குரியவர்களே, அந்த மூதாட்டி கருதுவதைப் போல இமாம் ஃபக்ருத்தீன் ராசி அவர்களுக்கு ஆயிரம் சந்தேகமெல்லாம் அவருடைய இதயத்தில் இல்லை. மாறாக ஆயிரம் வகையான ஐயப்பாடுகளை கிளப்புகின்ற கேள்விகளுக்கும் பதில் சொல்லுகின்ற ஆயிரம் வகையான பதில்களை தன் அறிவு திறத்தால் அவர்கள் திரட்டி வைத்திருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தம். ஆனாலும் அந்த மூதாட்டியினுடைய சிந்தனை என்னவென்று சொன்னால், இறைவன் ஒருவன் இருக்கிறான் என்பதில் எவனாவது சந்தேகப்படுவானா? இதற்கு போய் ஆயிரம் ஆதாரங்களை திரட்டுவதற்கு தன் அறிவை இவர் வீணடித்து விட்டாரே என்பதுதான் அந்த பெண்மணியினுடைய உணர்வாகவும் சிந்தனையாகவும் இருந்திருக்கிறது. இறைவன் இருப்பதை ஒரு மனிதன் எப்படி மறுக்க முடியும்? இந்த உலகம், அண்ட சராசரங்கள் அனைத்தும் எந்த விதமான பிரச்சனைகளுமின்றி, முட்டல்களும் மோதல்களும் இன்றி அருமையாக அவை தன்னுடைய பாதையிலே சுற்றி வருகின்றனவே, அருமையாக அவை தன்னுடைய வட்ட வரையறைக்குள்ளே நீந்தி செல்கின்றனவே, பிறகு இதிலே என்ன ஐயம் இருக்க முடியும் என்பதுதான் அந்த பெண்மணியின் எண்ணம். இமாம் ஜாஃபரு சாதிக் ரஹமத்துல்லாஹி அலைஹி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருள் வழிபாட்டு சங்கிலி தொடரின் ஒரு கண்ணியாக வந்துதித்த பேரறிஞர் தான் ஜாஃபர் சாதிக் அவர்கள். நபிகள் நாயகத்தின் பேரப்பிள்ளைகளில் ஒருவர், அந்த வழித்தோன்றலில் வந்தவர். அவர்களிடத்திலே ஒருவர் வருகின்றார். வந்து சொன்னார், இமாம் அவர்களே, இறைவன் ஒருவன் இருக்கிறான் என்பதற்கு எனக்கு ஒரு சான்று வேண்டும். மத்தலீலு அலல்லாஹ், வணக்கத்துக்குரிய இறைவன் ஒருவன் தான், அவன்தான் இந்த பேரண்டத்தை பராமரித்துக் கொண்டிருக்கிறான் என்பதற்கு எனக்கு சான்று வேண்டும் என்று கேட்டார். கூடவே அவர் சொன்னார், வலா தகுல்லி மா யகூலுல் ஃபலாசஃபா, நுண்ணறிவு திறன் மிக்க அறிஞர்கள், வாதக்கலையில் தேர்ந்தவர்கள் எடுத்து போடுகின்ற ஆதாரங்களை எல்லாம் என்னிடத்தில் நீங்கள் சொல்லக்கூடாது. சட்ட மேதைகள் சொல்லுகின்ற சான்றுகளை என்னிடத்தில் நீங்கள் புகழக்கூடாது. மாறாக இவைகளெல்லாம் நான் எல்லோ எல்லா சான்றுகளும் நான் கேள்விப்பட்டவைதான், எல்லோரிடமும் சென்று கேட்டுவிட்டேன். ஆகையினால் நீங்கள் சொல்லுகின்ற சான்று இது அல்லாத வேறொரு சான்றாக இருக்க வேண்டும் என்றாராம். இமாம் ஜாஃபர் சாதிக் அவர்கள் அவருடைய கோலத்தை பார்த்தார்கள். அவர் ஏதோ ஒரு கடலோடியை போல தோன்றியது, கடலில் புழக்கம் உள்ளவரை போல தோன்றியது. ஒன்று கடலில் மீன் பிடித்து அதை விற்பனை செய்பவராக இருக்க வேண்டும், அல்லது கடற்கரையிலே வசிப்பவராக இருக்க வேண்டும், ஏதோ ஒன்று. அவரை கோலத்தை பார்த்துவிட்டு அவரிடத்தில் கேட்டார்கள், ஹல் ரகிப்தல் பஹர், நீ கடல் பயணம் மேற்கொண்டிருக்கிறாயா என்று கேட்டார்களாம். அதற்கு அவர் சொன்னார், ஏன் இல்லை, நான் அடிக்கடி கடல் பயணம் மேற்கொள்ளக்கூடியவன் தான். சரி, எப்போதாவது கடல் சூறாவளியில் நீ சிக்கி இருக்கின்றாயா என்று கேட்டார்களாம். தரை சூறாவளி என்பது வேறு மாதிரி இருக்கும், கடல் சூறாவளி என்பது இன்னொரு மாதிரி இருக்கும். தரை சூறாவளியை விட கடல் சூறாவளி பேராபத்து மிக்கது. அந்த கடல் சூறாவளியில் என்றைக்காவது நீ சிக்கி இருக்கின்றாயா என்று கேட்டார்கள். சொல்லுங்கள் இமாம் அவர்களே, என்ன என்று. அப்போது உன்னுடைய உள்ளத்தில் ஏதாவது தோன்றியிருக்கிறதா என்று கேட்டார்கள். ஆமாம், கடல் சூறாவளியில் நான் சிக்கியிருக்கிறேன். அப்போது ஏதாவது ஒரு சக்தி வந்து நம்மை காப்பாற்றாதா என்று நான் ஏங்கி இருக்கின்றேன். யார் வேண்டுமானாலும் வரட்டும், நான் பிழைக்க வேண்டும். எந்த சக்தி வேண்டுமானாலும் வரட்டும், என்னை அது காப்பாற்றட்டும், நான் பிழைக்க வேண்டும் என்று நான் எண்ணியதுண்டு என்றார். அப்போதுதான் இமாம் ஜாஃபர் சாதிக் ரஹமத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள், எந்த சக்தி அந்த நேரத்தில் வந்து உன்னை காப்பாற்றுகிறதோ அந்த சக்தி தான் வணக்கத்துக்குரிய இறைவன் என்று. இதை எங்கிருந்து நான் சொல்கிறேன் என்றால், அவர்கள் சொன்னார்கள், அருள்மறையாம் திருக்குரானில் எல்லாம் வல்ல இறைவன் கூறுகின்றான் பதினேழாவது அத்தியாயத்தினுடைய அறுபத்தி ஏழாவது வசனத்தில், இதா மஸ்ஸகுமு துர்ரு ஃபில் பஹர், கடல் பயணத்தில் உங்களுக்கு ஏதேனும் இடையூறு ஏற்பட்டால், வல்லமன் ததுஊன இல்லா ஈயா, நீங்கள் யாரையெல்லாம் அதற்கு முன்னர் கடவுள் என்று கருதி வணங்கி கொண்டிருந்தீர்களோ அவைகளெல்லாம் உங்களை விட்டு எங்கேயோ தொலைவில் இருக்கும். ஆனால் அந்த ஓர் இறைவனை தவிர அவன்தான் உங்களை காப்பாற்றுகிறான். ஃபலம்மா நஜ்ஜாக்கும் மினல் பர்ரி இலல் ஆரல்தும், அவன் தரையிலே கொண்டு வந்து உங்களை கரை சேர்த்த பிறகு அவனை நீங்கள் புறக்கணித்து விடுகிறீர்கள். மனிதன் நன்றி கெட்டவன் என்று இறைவன் பதினேழாவது அத்தியாயத்தின் அறுபத்தி ஏழாவது வசனத்தில் விமர்சிக்கின்றானே, அந்த இறைவன்தான் இந்த காப்பாற்றும் சக்தி என்பதை நீ புரிந்து கொள் என்று இமாம் ஜாஃபர் சாதிக் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அன்புக்குரியவர்களே, எல்லாம் வல்ல இறைவன் மனிதனை கண்காணித்துக் கொண்டே இருக்கின்றான். தேவைப்படுகின்ற போது, தேவைப்படுகிற இடத்தில், தக்க சமயத்தில், தக்க தருணத்தில் தக்க உதவிகளை செய்யும் பேராற்றல் மிக்க அந்த இறைவனின் பாதுகாப்பில் தான் நாம் இருக்கிறோம். அதை உணர்ந்து நாம் வாழ்வோம். எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.